கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத பகுதி ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்து கொள்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் நம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக இருப்போமானால் நம் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நன்மைக்கே என்று விசுவாசிப்போம். ஏனென்றால் தேவன் நல்லவர். அவர் ஒருபோதும் தம் பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை கொடுத்து சந்தோஷப்படுகிறவர் அல்ல. அவர் நன்மையை மாத்திரமே தருகிறவர். நாம் இன்றைய நிகழ்வுகளை மாத்திரம் பார்க்கிறோம். ஆனால் தேவனோ நம்முடைய வருங்காலங்களில் என்ன நடக்கப் போகிறது என அதையும் அறிந்து பார்க்கிறார். பிரியமானவர்களே, என்னுடைய சிறிய சாட்சியை சொல்கிறேன். எனக்கு ஜூன் மாதம் மைல்டு ஸ்ட்ரோக் ஆனது. அதில் எனக்கு வலது கை கால் இரண்டும் துவண்டு போனது. பேசுவதும் கொஞ்சம் வார்த்தைகள் குழம்பிற்று. என் மகள் ஹோமியோபதி டாக்டர் என்பதால் அவளே என்னை அருகில் இருந்து பார்த்து கொண்டாள். நானோ ஒரு துளி கூட பயப்படவில்லை. நான் இங்கு கல்கத்தாவில் இருப்பதால் என் குடும்பம் முழுவதும் கடலூரில் உள்ளனர். ஆனால் நான் அவர்களுக்கு கூட யாருக்கும் சொல்லவில்லை. அவர்கள் தூரத்தில் இருப்பதால் மன கஷ்டப்படுவார்கள் என்று சொல்லவில்லை. அவர்கள் நான் ஃபோனில் பேசுவதை கேட்டு என்ன வாய் குளறுகிறது என்று கேட்டால் சுகர் அதிகமாகிவிட்டது, அதனால்தான் என்று சொல்லிவிடுவேன். ஆனால் நான் தேவனை நம்பினேன், விசுவாசித்தேன், உறுதியாக இருந்தேன். இது ஏதோ நன்மைக்காகத்தான் தேவன் என்னை படுக்க வைத்திருக்கிறார் என்று நம்பினேன். என் மகளுக்கு திடீரென்று எனக்கு உடல்நிலைப்படி ஆனதால் என்னை வீட்டிலேயே இருந்து என் மகள் பார்த்து கொள்ள வேண்டிய நிலைமை. அதனால் அவள் செய்து கொண்டிருந்த வேலையையும் அவள் விட்டுவிட்டாள். வீட்டிலேயே இருந்தாள். எனக்கு சிறு சிறு ம சிறு மன கஷ்டம்தான். பிள்ளை செய்து கொண்டிருந்த வேலையையும் விட்டுவிட் நல்ல வேலையையும் விட்டுவிட்டாள். நாமும் படுத்த படுக்கை ஆகிவிட்டோமே என்று. ஆனால் என் மகளிடம் நான் எப்பொழுதும் சொல்லி கொண்டு வந்தேன், தேவன் ஏதோ ஒரு நன்மைக்காகத்தான் இதை அனுமதித்திருக்கிறார் என்று. அப்பொழுது கூட எந்நேரமும் ஆண்டவரின் பாடல்களை கேட்பது, யூடியூபில் எல்லா பிரதருடைய மெசேஜ் கேட்பது, இதையே செய்து கொண்டு வந்தோம். நாங்கள் எந்த டாக்டரிடமோ எந்த ஹாஸ்பிட்டலுக்கோ போகாமலேயே தேவன் என்னை ஒரு மாதத்திற்குள்ளாகவே எழுந்து நடக்க வைத்தார். இரண்டு மாதங்களில் நான் சமையல் செய்வது, என் வேலைகளை நானே செய்து கொள்வது போன்றவற்றை செய்தேன். மூன்று மாதத்தில் நான் இன்னும் குணமாகி என் மகளை பார்த்து சொன்னேன், நாம் இரண்டு பேரும் வீட்டில் சும்மாதானே இருந்து கொண்டிரு கொண்டிருக்கிறோம், ஏன் நாம் ஒரு யூடியூபில் பகுதி திறந்து இயேசு நமக்கு செய்த நன்மைகளை கூறக்கூடாது என்று. செப்டம்பர் மாதம் யூடியூபில் யூடியூப் திறந்து அதில் நான் தினமும் ஒரு சிறு செய்தி கொடுத்து வருகிறேன். ஒரு மாதமாக இது செய்து வருகிறோம். என் மகள் சிறு பைபிள் வார்த்தைகளை நான்கு மொழிகளிலும் மொழிபெயர்த்து அவளும் அதை வைத்து வருகிறாள். படுத்த படுக்கையாக எழுந்து தனியாக கூட நிற்க முடியாமல் இருந்த நான் இன்று சிறு சிறு சமையல் வீடியோ கூட போட போட ஆரம்பித்து விட்டேன்.
இன்றோடு நான்கு மாதம் ஆகிவிட்டது. இப்பொழுது நான் நன்றாக உள்ளேன். என்னுடைய மகள் ஹோமியோபதி டாக்டர் தான் என்பதால் அவள் நேற்று அவள் வேறு எந்த டாக்டரிடமோ அல்லது ஹாஸ்பிட்டலுக்கோ அழைத்து செல்லாமல் வீட்டில் அவளே ட்ரீட்மெண்ட் செய்தாள். என்றாலும் என்னை முற்றிலுமாய் குணமாக்கியது நம் இயேசு மட்டுமே என்று விசுவாசிக்கிறேன். அதன் பிறகுதான் நான் உணர்ந்தேன், எனக்கு வாலிப வயசிலிருந்தே ஒரு ஆசை, இயேசுவுக்காக ஊழியம் செய்ய வேண்டும் என்று. ஆனால் எப்படி செய்வது, என்ன செய்வது என்று தெரியாது. நான் அடிக்கடி தேவனிடம் கேட்பேன், ஏசப்பா எனக்கு சர்ச்சில் ஒரு பெருக்குகிற ஊழியத்தையாவது கொடுங்களேன் என்று. ஆனால் தேவன் எனக்கு அவருடைய நாமத்திற்காக அவருடைய சாட்சிகளை சொல்லுகிற வேலையையே எனக்கு கொடுத்தார். நாம் அவருக்கு என்ன கொடுக்க முடியும்? அவர் பெரியவர், அவர் தேவாதி தேவன், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. பூமியும் அது நிறைவும் அவருடையதே. அவர் நமக்கு அதனால் நம்மால் நம்மால் அவருக்காக ஒன்றுமே கொடுக்க முடியாது. அவர் நமக்கு செய்த நன்மைகளை சாட்சியாக மாத்திரமே கூற முடியும். இதுதான் நாம் அவருக்கு செய்கிற ஊழியம். ஆம் தேவ பிள்ளைகளே, ஸ்ட்ரோக் வந்து கை கால் துவண்டு போன என்னை குணமாக்கி நிற்க வைக்க தேவனால் கூடுமானால் உங்களை கூட எல்லா கஷ்டத்திலிருந்தும் விடுதலையாக்க முடியும். ஒன்றே ஒன்றுதான் நீங்கள் செய்ய வேண்டியது, தேவனை விசுவாசியுங்கள். அவர் நமக்கு நன்மையை மட்டுமே செய்கிற தேவன். அவர் நமக்கு தீமை செய்ய மாட்டார். நம் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நன்மைக்காகவே நன்மையாகவே நமக்கு முடிய பண்ணுவார் என்று விசுவாசியுங்கள். நம் நம் வாழ்க்கையில் வருகிற தீமைகளை நன்மையாக முடிய பண்ண தேவனால் கூடும். அவர் நல்லவர் என்பதை விசுவாசியுங்கள். ஆம், அவரிடத்தில் அன்பு கூறுகிற நமக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் பெரிய பெரிய அற்புதங்களை செய்து உங்களையும் சாட்சியாக மாற்றுவார். ஆமீன். அல்லேலூயா.